அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குடமிளகா சாதங்க, பச்சை குடமிளகா சாதம். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க. இந்த குடமிளகாயில் பார்த்து கேப்சிகத்தில் சாப்பிட்டு வந்திங்கன்னா கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த capsicum vitamin C and vitamin A அதிகமாகவே இருக்குதுங்க. இதுக்கு ஒரு பொடி இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் வரமல்லி, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 2 காஞ்ச மிளகாய், 2 டீஸ்பூன் வேர்க்கடலை, 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதை நல்லா பவுடர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா பவுடர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு கை ஃபுல்லாக பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஃபைனாக சாப் பண்ணி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். பருப்பு நேரம் மாறட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துட்டோம். வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வரட்டும், வெயிட் பண்ணலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டு 2 கட் பண்ண கேப்சிகமே இதில் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. கேப்சிகம் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வைங்க. இதில் மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. அரைச்சி வச்சிருந்த பொடியில் 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதில் 2 கப் சாதம் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சாதம் சேர்த்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க எல்லா பக்கமும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு லெமன் பிடிச்சிருந்ததுன்னா லெமனை நீங்கள் ஸ்க்யூஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, உப்பு சேர்த்துட்டாங்க. இந்த குடமிளகாயில் நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாகவே இருக்குது. நன்றி, வணக்கம்.